மக்களுக்கு வணக்கம். அந்த நோட்டீஸில், அந்த 18ஆம் தேதி கூட்டம் நடந்த நோட்டீஸில் அந்த அபிடாவிட் மூலமாக சொத்து ஆலயத்திற்கு உறுதி செய்யப்படும், அதை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கடுத்து உள்ளதை நான் படிக்கிறேன். திருவிழாவுக்குள்ளே ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரி, 3-4 வருஷம் ஆச்சு, என்ன பண்ணாங்க சரி பண்ணிக்கிட்டோம். மண்டபப்படி இளைஞர்கள் சிறப்பிக்குமாறு மண்டபப்படி ஒரு நாள் முன்பாக ஆரம்பிக்கிறது எல்லாம் இங்கே வச்சுக்கிட்டாங்க, நம்ம பண்ணிக்காங்க, அதை போட்டோம். மெல்கியூர் சிசி வேண்டுகோளை ஏன்னா வெள்ளிக்கிழமை மண்டபப்படியை சேர்த்து சவரித்து ஏற்றுக்கொள்ளாததை அடுத்து வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டது. ரைட்டு, அவங்கள போட்டுக்கிட்டாங்க. யூடியூப் சேசுராசுக்கு கூட்டம் பற்றி தகவல் அனுப்பியும் கலந்து கொள்ளாததற்கு கிராமத்தின் சார்பாக கடும் கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது. ரைட், இதை வரவேற்கிறேன். இதை கடும் கண்டனம் தெரிவிக்க அழைப்பு கொடுத்தா எனக்கு நேரடியாக கொடுத்தா, நான் அதுக்கு பதில் கொடுத்தேன். நீ பதில் கொடுத்ததை கிராமத்தில் சொல்லலை, கூட்டத்தை சொல்லலை. இதை நீ எனக்கு தானே நீ நேரம் போட்டுக்கணும். நீ இந்த சேகர் உனக்கு தான் கேட்குறேன், இல்லை திருட்டு போயில நீ போடுறவன் எனக்கு தானடா போடணும். நீ என்ன அது இளைஞர் மன்றத்தில் கொண்டு இதை போடுற? இது எப்படி எனக்கு வந்து கண்டனம் தெரிவிக்க ரைட்டு வரவேற்கிறேன், நான் தப்பு பண்ணல. ஏன்டா 120லேருந்து 150 குடும்பம் இருக்கக்கூடிய கிராமத்தில் 25 பேர் தான் கலந்துக்கிட்டோம்னு மேலே சொல்லியிருக்கா. 25 பேர். ஏன்னா நான் என்னடா அது ஒரு ஒரு ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு கடுகளவு ஓரத்தில் உள்ளவனாடா. 150 குடும்பத்தில் நான் ஒரு ஆள், ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கவன் எனக்கு கண்டனம் தெரிவிக்க, அந்த மீதி ஆளுக்கெல்லாம் எனக்கு கண்டனம் தெரிவிக்கல. இதை எனக்கு மட்டும் நீ தெரிவித்தவன் நீ எனக்கு தானே போட்டுக்கணும். உன்னை மெச்சுக்கிறதுக்காக அந்த இளைஞர் மன்றத்துக்கு போறியோ, கூட்டு சேர்க்குறியோ, இந்த திருட்டுக்கு சப்போர்ட் கிராமம் அந்த இளைஞர் மன்றத்தை பூரா சேர்த்துக்கிறியா? மொத்தமாக மாட்டுவியை பார்த்துக்கிட்டே இருக்கேன். மேலும் திருவிழா நிகழ்விற்கு அவர் வரும்போது அவரால் யூடியூப்பில் அவதூறாக கூறப்பட்ட முன்னாள் மற்றும் இந்நாள் பொறுப்பாளர்கள் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு கிராமம் ஒத்துழைப்பு தர வேண்டும். எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அதற்குண்டான செலவினங்களை கிராமம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திரு இஞ்ஞாசி கூறியதை கிராமம் ஏற்றுக்கொண்டது. ஏப்பா இந்த மாதிரிக்கெல்லாம் போட்டு கிராமத்தில் சொன்னீங்களாப்பா? இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் இப்போ 25 பேர் நீங்கள் கூட்டம் போட்டிருக்கீங்க. இதில் கூட்டம் போட்டிருக்க நீங்கள் வந்து ஒரு ரிசீட்டை வச்சு கையெழுத்து வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த சுசிப்பை மார்ச் மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு என் வீட்டில் திடீர்னு நானும் அண்ணன் ஜேம்ஸு மருமகன் ஜேவியரோட உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன். நான் சும்மா யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருந்தேன். நான் பேசிக்கிட்டு இருந்தாதே அந்த அந்தோணி அங்கே இருக்கவன் பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் பார்த்தேன். அவன் நேரம் ஐஸாக வந்து குச்சி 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 குச்சின்னு போய் சேர்த்துக்கிட்டான். சேவர் அங்கேருந்து அடி ஆளியெல்லாம் திரட்டி அங்கே சொல்லி இங்கே சொல்லி கொண்டாந்து வச்சுட்டு என் வீட்டில் திட்டுனாங்க, வச்சாங்க, கல் எறிஞ்சாங்க. அதில் சுசி சொன்னால், உன்னை கொல்லாமல் விட மாட்டேன், கொஞ்சம் உள்ளே இருக்கவனையும் கொல்லாமல் விட மாட்டேன், நீ இறங்கி வாடான்னு கேட்டேன். என் முன்னாடியை பற்றி சொன்னால், நீ இனிமேல் பொட்டு வைக்க மாட்ட, நீ பொட்டு வைக்கலை அப்படின்னா அதுக்கு நான் தான் முழு பொறுப்பு, நீ நினச்சிக்கன்னு சொன்னேன். இன்னொருத்தன் இந்த தடியன் என்ன சொன்னேன், அவன் என்னன்னா அந்த தடியன் கல்லை விட்டு எரிஞ்சான். கல்லை விட்டு எரிஞ்சு அந்த கல் நான் வந்து ஏதோ கல் வருதுன்னு விலகிட்டேன். இல்லைன்னா என் பண்ணையில் அடிச்சோன்னா அன்றைக்கி செத்துருப்பேன். புரியுதா? செத்துருந்தா அவன் ஊரில் நடமாடி தருவானா? தன்னை நடமாடி தருவேன். சட்டம் அவனை சும்மா விட்டுருமா? புரியாது. இப்படியே இவங்க பண்ணிக்கிட்டு இந்த ஊரை அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை இவங்க இதில் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க. முன்னாள் இந்நாள் காரியதரிசிகள் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ரகசியம் கூட்டம் போட்டிருக்காங்க. என்னை அடித்து கலகையை ஒடிச்சு சாகடிக்கணும், மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ரகசியம் கூட்டம் போட்டிருக்காங்க, இது எனக்கு தெரியும். இந்த கூட்டத்தினால தான் அப்படி ஒரு நிலைமை வந்தால் என்ன, ஏற்கனவே திட்டன்னைக்கு டக்குன்னு மணி அடித்தான் சேகர் போய் ஊர் கூட்டம்னு போன 10 நிமிஷம் திரும்பி இருந்தாங்க. என்ன, எந்த நிகழ்வாக இருந்தாலும் கிராமத்தோடு போய் அடிக்கணும், அட்டாக் பண்ணணும் அப்படின்னு ஒரு கூட்டம் போட்டாங்க. புரியுதா? அவன் என்ன சொல்கிறான், என் ஒய்ஃபு பொட்டு வைக்கலைன்னா இவன் தான் என்னை கொண்டான்னு அவனே சொல்லிட்டான், வாக்குமூலம் சொல்லியிருக்கான். அப்போ என்னை கொல்ல போகிறான்னு முடிவாகி போச்சு. அவன் என்னை கொல்ல போகிறான்னு சொல்லிவிட்டான். இது என்ன அந்த வேணுக்கான அந்த விஞ்ஞானின்னு சொன்னவன் அவன் இறங்கடா உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொன்னான். எலியாசு நீ இறங்கடா உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்னு சொன்னான். இன்னொரு என்ன இன்னும் 2 பேர் சொன்னாங்க, ஏன்னா இறங்கடா கொல்லாம கொள்ளாம. எல்லா பேரும் திருட்டு போயிருக்க, எல்லா பேரும் திருட்டு போயிருக்க. நான் இந்த இதே மாதிரி ஆவணம் எல்லாருக்கும் வச்சுருக்கேன். அப்போ இதுக்கு பாருங்கள், கிராமம் ஒத்துழைக்கணும் எங்க கேட்டிருக்கேன். நீங்கள் கிராம மக்களும் ஆமோதிச்சிருக்கீங்க. இந்த கூட்டத்தில் 25 பேரும் ஆமோதிச்சிருக்கீங்க. இது யார் கூட்டத்தில்? அம்பலாறு. அவன் யார்? அவன் அம்பலாறு. இந்த மாதிரிக்கு ஒரு இதுக்கு ஒப்புதல் கொடுக்குறவன் அம்பலாறாடா. சரி, அதுக்கடுத்து நிர்வாகி யார்? அவன் நிர்வாகி இந்த திருட்டு போயிறேன் யார்? இஞ்ஞாசி. அவன் உள்பட காரியதரிசியை விட்டுட்டான். அவன் புதுசாக ஒரு பேர் உற்பத்தி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ பாருங்க, இவங்க அதுக்கு ஆகக்கூடிய செலவு அப்படின்னா என்னை கொண்டுட்டாலும் இவங்க ஜெயிலுக்கு போவாங்க. இவங்க ஜெயிலுக்கு போனான்னா இவங்களை வெளியே பெயில் எடுத்துகிட்டு வரணும், ஏதாவது பண்ணணும். ஏன்னா ஏதாவது பண்ணணுமா? பண்ணணும். அப்போ இதுகளுக்கு செலவு நிறைய ஆகும், லட்சக்கணக்கில் ஆகும். அப்போ இந்த லட்சக்கணக்கில் ஆகணும், பெயில் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ஆகிற செலவை கிராம மக்கள் ஏற்றுக்கொள்ளணும்னு இவன் கேட்டானா, இந்த திருட்டு இஞ்ஞாசி இந்த சொத்தை திருடி வச்சிருக்கான்ல, இஞ்ஞாசி பேரில் இருக்கக்கூடிய ஆலய சொத்து, ஆலய சொத்து திருடுன்னு இஞ்ஞாசின்னு சொல்லலை இவங்க. இஞ்ஞாசி பேரில் இருக்கான் ஆலய சொத்து. அவருக்கு எங்கேருந்து ஆலய சொத்து வந்துச்சு? பொட்டிக்கு பசங்க. சரி, அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, இது நல்லா யோசிச்சு பாருங்க. ஏற்றுக்கொண்டது கூறியதை கிராமம் என்னை அடித்து கொள்றதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, அதுக்கு ஆகிற செலவு தொகையை கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. ஆலய சொத்து ஆலயத்துக்கு வரணும், ஊர் நல்லா இருக்கணும். திருவிழாவுக்கு வரும்போது எடுக்கும் நடவடிக்கை, என்னை அடிச்சுக்க கையால் உடைச்சி சாடிச்சுக்கணும்னு பேசியிருக்காங்க இவங்க. இதே நீங்கள் இந்த கிராம கூட்டத்தில் நீங்கள் பேசியிருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் ஆமோதிச்சிருக்கீங்க, அந்த ரிஜிஸ்டரில் கையெழுத்து போட்டிருக்கீங்க. அதுவும் இல்லாமல் அதுக்காக செலவு தொகையை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த செலவு தொகையை கொடுக்கணும்னு சொன்னதுக்கு சப்ஜெக்ட்டுக்கு வருவோம்.
அதுக்கடுத்து இந்த ஏதோ ஒரு கெவி கட்டுறாங்களாம், அதுக்கு வீட்டுக்கு வரி போட்டிருக்காங்க. அந்த வரியை காரியதரிசி வசூல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு? என்னை கொலை பண்ணுறதுக்கு செலவு பண்ணுறதுக்கு காசு. அந்த பணத்தை எவன் கொடுத்தானாலும் இதில் குற்றவாளியில் சேர்ப்பேன். பணம் கொடுத்து உதவியவன் அப்படிங்கிற கணக்கில் நான் குற்றவாளியாக கொண்டுட்டு வருவேன். திருட்டு பயலுக இவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக, இவங்க செஞ்ச தவறுகளை தப்பிக்கிறதுக்காக அந்த பணத்தை பயன்படுத்துவார்கள். ஆகவே கெபிக்கு பணம் கொடுத்தவனும் சரி, கண்டிப்பாக இந்த வழக்கில் உங்களை சேர்த்துப்பேன் கண்டிப்பாக. தெரியுது சார்? இதோட முடிச்சுக்கிறோமா? முடிச்சுக்கிறோம். ரைட், வணக்கம் மக்களுக்கு.